ஹலோ எவ்ரிவன், உங்களோட செல்வ வளத்தை பல மடங்கு பெருக்கி தரக்கூடிய ஒரு சங்கு தீப வழிபாடு பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ஒரு வலம்புரி சங்கு வாங்கிட்டு வந்து அந்த சங்கை வந்து நீங்கள் கல்லுப்பு கலந்த தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வைங்க. ஊற வச்சு எடுத்து க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுக்கோங்க. இப்போது இந்த சங்கை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் பூஜை அறையில் வச்சு அதில் வந்து நல்லெண்ணெயும் அப்புறம் நாட்டு பசு நெய்யும் சம அளவு கலந்துக்கோங்க. இதை ரெண்டையும் கலந்து அதில் விட்டுட்டு மூணே மூணு ட்ராப் வந்து தேன் அதில் விடுங்க. விட்டுட்டு தாமரை தண்டு திரி வந்து அந்த நெய்யில் போட்டுட்டு நீங்கள் விளக்கேற்றணும். இந்த மாதிரி இந்த சங்கு தீபத்தை வந்து நீங்கள் சுக்கிர ஓரையில் ஏற்றுறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. இந்த சுக்கிர ஓரையில் இந்த விளக்கை ஏற்றிட்டு இதை வந்து கண்டினியூஸாக 21 டேஸ்க்கு இந்த மாதிரி செய்யுங்க. இந்த மாதிரி 21 நாட்கள் சுக்கிர ஓரையில் இந்த சங்கு தீபம் போடுறீங்க அப்படின்னா உங்களோட செல்வ வளம் வந்து பல மடங்கு உயர ஆரம்பிக்கும். அஷ்ட லக்ஷ்மியோட அருளும் உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். செல்வ வளம் அப்படிங்கிறது மேலும் மேலும் பெருகிக்கிட்டேவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். Thank you.